ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜி நதியா காசிநாதன். செசிலி வியாகப்பன் கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை செசிலி வியாகப்பன் அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. தேடல் 3. மாணவ் தன்னுடைய செல்போனிலிருந்து வந்த புல்லாங்குழல் இசையில் கணினியிலிருந்து தன் கவனத்தை திருப்பினார். தன் அன்னையின் அழைப்பை பார்த்த பின்பே அவர் இன்று மாலை தன்னை பெண் பார்க்க செல்ல கூறியது நினைவு வந்தது. இருக்கும் பிரச்சனையில் இது வேறு என்று நினைத்தவன் மனதில் தோன்றிய எரிச்சலை அன்னையிடம் காட்டக்கூடாது என்ற எண்ணத்துடனே அழைப்பை ஏற்றான். மா, நீங்க சொன்னது எல்லாம் ஞாபகம் இருக்கு. நான் ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது. திரும்ப திரும்ப எனக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு. பிளீஸ் மா, என்னை என் போக்குல விடுங்க என்று பொறுமையாக தன் நிலையை எடுத்துரைக்க நினைத்து பேச, மானவ், நான் உன்னோட அம்மா. எனக்கு உன்னை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறியா? அப்படி நான் இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க போக சொன்னது உனக்கு ஞாபகம் இருந்திருந்தா இந்நேரம் நீ தயாரா இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு ஆபீஸ்ல கம்ப்யூட்டரை கட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன் என்று தன் மகன் மறந்ததை நினைவூட்ட வேறு வழி இல்லாமல், மா, இங்க கொஞ்சம் வேலை அதிகமா இருந்துச்சு, அதனால நீங்க சொன்னதை நான் மறந்துட்டேன்னு. அதுக்காக நான் ஒன்னும் அம்மா பேச்சு கேட்காத பையன் இல்லை. இப்போ 4:30 தான் ஆகுது. நம்ம ஊர் டிராபிக்ல நடந்து போனா கூட 6 மணிக்கு நான் அங்க இருப்பேன். சோ வருத்தப்படாதீங்க என்று கூறி அழைப்பை துண்டித்தான். ஒரு வழியாக தன் தாயை சமாதானப்படுத்திவிட்டு தன் அலுவலக அறையோடு ஒட்டியிருந்த அறைக்கு சென்று தன்னை சீர்படுத்தி கொண்டு வெளியில் வந்த மானவ் தன் உதவியாளரிடமிருந்து அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் பட்டியலிட்டு விட்டு காரில் ஏறி தனக்காக தன் தாய் பார்த்திருக்கும் பெண்ணை சந்திப்பதற்காக புறப்பட்டார். வரவேற்பு அறையில் தன்னுடைய தோழியை அழைத்து செல்வதற்காக காத்திருந்த சாலித் மாடிப்படியில் இறங்கி வந்து கொண்டிருந்த சஜினி உடையில் அதிர்ந்து போனான். சாம்பல் வண்ண ஜீன்ஸ், உடலை இறுக்க பிடித்த ஸ்லீவ்லெஸ் கருப்பு டிஷர்ட் என தலைவிரி கோலமாக வந்தவளை பார்த்து சலித்து தலையில் கை வைத்துக் கொண்டான். சஜினி, என்ன ட்ரெஸ் இது? போ, முதல்ல இதை மாத்திட்டு வேற நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வா என்று விரட்ட அவளோ அந்த இடத்தை விட்டு நகராமல் தன்னை ஒரு முறை வந்து குனிந்து பார்த்துவிட்டு, என் ட்ரெஸ்க்கு என்ன குறை, நல்லா தானே இருக்கு என்று நண்பனிடம் கேட்டு வைக்க அதனால் எழுந்த ஆத்திரத்தில் பல்லை கடித்தான் சாலித்.
யாராவது பொண்ணு பார்க்க வர ஃபங்க்ஷனுக்கு இப்படி வந்து நிப்பாங்களா? பட்டு புடவைக்கு பதிலா சாயம் போன ஜீன்ஸ், தங்க வைரம் போடுறதுக்கு பதிலா ஊசிமணி பாசிமணி கழுத்துலையும் காதுலையும் தொங்குது. கடைசியில உன் கையில பல கோயில மந்திரிச்சு கட்டின மாதிரி எத்தனை கயிறு, இதெல்லாம் மாத்திட்டு ஒரு நல்ல புடவை கட்டிட்டு வரக்கூடாதா என்று தோழியின் உடையில் அதிருப்தி காட்டி பேச அதையெல்லாம் கண்டு கொள்ளாத சஜினி, சாலி, நான் சில விஷயங்களை எப்பவும் யாருக்காகவும் மாத்திக்க மாட்டேன். அதுல ஒண்ணு என்னுடைய அவுட்லுக். யாரோ ஒருத்தரை பாக்குறதுக்கு என்னால முகமூடி போட்டுக்கிட்டு போய் நிக்க முடியாது. இதுதான் நான், என்னால வேற யாரு மாதிரியாவும் நடிக்க முடியாது என்று கூற தோழியின் கோபமாக பேசினால் வேலைக்காகாது என்பதை புரிந்து கொண்ட சாலி தன்னுடைய முகபாவனையை மாற்றிக்கொண்டு, ஓகே, நீ யாருக்காகவும் முகமுடி போட்டுக்கிட்டு வர வேண்டாம். 8 மணிக்கு ரேஷ்மிதா அவளுடைய மேரேஜ்க்காக பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கா, அதுக்கு ஏத்த மாதிரியாவது நீ ரெடியாகி வரக்கூடாதா என்று கெஞ்சி கேட்க வேறு வழி இல்லாமல் தன்னுடன் படித்த தோழிக்காகவும் கெஞ்சி கேட்கும் தோழனுக்காகவும் தன் உடையை மாற்ற சஜினி ஒத்துக்கொண்டார். உண்மையில் சஜினியின் உடை ஒன்றும் சாலித் கற்பனை செய்த அளவிற்கு ஒன்றும் மோசமில்லை. சஜினியின் உடல் வாகிற்கு அவள் அணிந்திருந்த ஜீன்ஸ் கூட அழகான நவீன மங்கையாகத்தான் காட்டியது. ஆனாலும் முதல் முறை தன் தோழியை பெண் பார்க்கும் போது அவள் தோற்றம் குறை கூறும்படி இருந்துவிடக் கூடாது என்பதை சாலித்தை பயம் கொள்ளச் செய்தது. இம்முறை எலுமிச்சை வண்ண டாப், இலைப்பச்சை வண்ண பட்டியாலா ஃபேண்ட், ஷால், இடது கையில் மட்டும் ஒற்றை வைர வளையல் என்று எளிமையாக கிளம்பி வந்தவளின் தோற்றம் கண்டு சாலை மனதுக்குள் தோழியை திட்டிக் கொண்டாலும் வெளியில் வேறு எதுவும் கூறவில்லை. அந்த சாயம் போன ஜீன்ஸிற்கு இது பரவாயில்லை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு தோழியுடன் புறப்பட்டான். நகரின் நடுவில் இருக்கும் அந்த பிரம்மாண்ட 5 நட்சத்திர ஓட்டலின் முன்பு காரை நிறுத்திய சாலி தன் தோழியிடம், சானி பிளீஸ், எனக்காக கொஞ்சம் பொறுமையா பேசு. தயவு செஞ்சு இன்னைக்கு நீ மீட் பண்ண போறவரை உன்னுடைய அப்பா உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளைங்கிற எண்ணத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தரை மீட் பண்ணா எப்படி பேசுவியோ அதே மாதிரி பேசு என்று கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல எடுத்து கூற சஜினி அதை கேட்டாளா அல்லது கேட்கவில்லையா என்பது கடவுள் மட்டுமே அறிந்த ரகசியம். ஓகே சாலி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா? இப்ப நான் போகலாமா என்று கேட்ட தோழியை நினைத்து மானசீகமாக தலையில் அடித்துக்கொண்டு, உன்னெல்லாம் திருத்த முடியாது. ஃபர்ஸ்ட் நீ போய் அவரை மீட் பண்ணிட்டு வா. அது வரைக்கும் ஸ்விம்மிங் பூல் கிட்ட வெயிட் பண்றேன். நீ வந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்ட்டிக்கு போலாம் கூறிவிட்டு நகர்ந்து விட சஜினி தன்னுடைய பெயரையும் தன் தந்தையின் பெயரையும் கூறி அவர்கள் பெயரில் முன்பதிவு செய்யப்பட்டிருந்த இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டாள். அவள் வந்து அமர்ந்த அடுத்த நொடி, எக்ஸ்கியூஸ் மீ என்று ஆண்மை நிறைந்த குரலில் நிமிர்ந்து பார்த்து சஜினி தன் முன் நின்றவனின் தோற்றத்தை பார்த்து தன்னையும் அறியாமல் குட் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள். தன்னை ஆராய்ச்சி செய்யும் சஜினியின் பார்வைக்கு சலிக்காத ஆராய்ச்சி பார்வையை அவள் மீது மாணவ் செலுத்தினான். அவன் பார்வையில் இருந்த ஆராய்ச்சி தன்மையை புரிந்து கொண்ட சஜினி தன் பார்வையை விலக்கிக் கொண்டு யார் நீ என்பது போல பார்த்து வைக்க அவள் கண்கள் பேசிய மொழியை புரிந்து கொண்ட மானவ் தன் வலது கையை அவள் புறம் நீட்டி, I am Manav Prasad. I think என்னை பத்தின டீட்டெயில்ஸ் உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன் என்று கூற சஜினியும் எந்தவித அலட்டலும் இன்றி இயல்பாக I am Sajini, nice to meet you என்று கூறிக்கொண்டு தனது வலது கரத்தை அவன் கரத்தோடு பொருத்தினாள். சஜினியின் இயல்பான செய்கையில் ஒரு நிமிடம் மாணவ மனது நிச்சயமா இந்த பொண்ணு கொஞ்சம் வித்தியாசமானவளா தான் இருப்பா என்று கூறிக்கொண்டது. சஜினி தன் கையை விட்டதும் அவள் எதிரிலிருந்த இருக்கையில் அமர்ந்த மானவ் சுற்றி வளைத்து பேசாமல் நேரடியாக தான் வந்ததை பற்றி பேச ஆரம்பித்தான். மிஸ் சஜினி, இப்ப நான் என்னுடைய பிசினஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ரொம்ப பிஸி. கம்பெனியோட டைப் பண்ணி பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து நடத்திட்டு இருக்கேன். இந்த சமயத்துல கல்யாணம் இதை பத்தி யோசிக்க எனக்கு நேரம் இல்லை. என்னோட அம்மா சொன்னாங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மீட்டிங் என்று நேரடியாகவே கூறிவிட அவன் கூறியதற்கு எந்தவித எதிர்மறையான உணர்வுகளையும் தன் முகத்தில் வெளிப்படுத்தாத சஜினி தன் தோள்களை அலட்சியமாக குலுக்கிக் கொண்டு, well, all the best for your project. எனக்கு மேரேஜ் பத்தி பெருசா எந்தவித இன்ட்ரெஸ்டும் இல்லை. என்னோட அப்பா அண்ட் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதால ஜஸ்ட் இந்த மீட்டிங் ஒத்துக்கிட்டேன், that's all. அப்புறம் உங்களுக்கு மேரேஜ்ல இப்ப விருப்பம் இல்லைனா அதை நீங்க உங்க அம்மா கிட்டே நேரடியாவே சொல்லியிருக்கலாமே என்று சஜினி கூறிக்கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கான உணவை ஆர்டர் எடுப்பதற்காக நேர்த்தியான உடையுடன் ரெஸ்டாரண்ட் பணியாளர் வந்து நிற்க சஜினி மெனு கார்ட்டை மாணவபுரம் நகர்த்தினாள். தன் புறம் தள்ளி வைக்கப்பட்ட மெனு கார்ட்டை சஜினிபுரம் தள்ளிய மானவ், உங்களுக்கு தேவையானது நீங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுங்க, தென் எனக்கு தேவையானது நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன் என்று இயல்பாக விட்டு கொடுக்க அதை ஏற்றுக்கொண்ட சஜினி தனக்கு தேவையானதை கூற மானவ் தனக்கானதை கூறி அனுப்பி வைத்தான். இப்ப எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ்ல மேரேஜ் பத்தி யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. அதுக்காக எப்பவுமே நான் மேரேஜ் பண்ணிக்காம இருக்க போறது இல்லையே. அது மட்டும் இல்லாம ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் பார்க்காம ஒரு விஷயத்த வேண்டாம்னு சொல்லக்கூடாது. நீங்க என்னுடைய அம்மா பார்த்த பொண்ணா இருக்கலாம், பட் உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வருமா வராதான்னு முடிவு பண்ண வேண்டியது நாம ரெண்டு பேரும் மட்டும்தான், நம்மளோட பேரண்ட்ஸ் கிடையாது. ஸோ இந்த மீட்டிங் எனக்கு ஓகே தான். What for you என்று அவன் கேள்வியை அவளை நோக்கி திருப்பினான். மானவ் சஜினி கேள்விக்கான பதிலை கூற அதில் திருமணம் பற்றிய முடிவு மற்றவர்களிடம் அல்ல நம்மிடம் என்றதில் தோன்றிய மெச்சுதலான உணர்வை தன் கண்களில் வெளிப்படுத்தினாள். குட். ஒரு சின்ன கார் டீலிங்ல கூட நான் என்னோட ஓன் ஒப்பீனியன்ஸ்க்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். அப்படி இருக்கும் பொழுது this is my life. So நானும் என்னுடைய ஃபாதர் சொன்னதுக்காக இங்க வரல, ஜஸ்ட் பார்க்கலாம், பிடிச்சிருந்தா யோசிக்கலாம், இது மட்டும்தான் இப்போதைக்கு என்னோட மைண்ட் செட் என்று நேரடியாகவே சஜினி தன் மனநிலையை வெளிப்படுத்தினாள். எந்தவித ஒப்பனையும் இல்லாது ஒளி வீசும் அவள் புற அழகை விட அலட்டலின்றி இயல்பாக பேசும் சஜினியின் குணம் மாணவ மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்குள் இருவரும் ஆர்டர் செய்த உணவுகள் வந்துவிட உணவை உண்டபடி தங்களை பற்றி பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். வீட்டினரை தவிர யாரிடமும் அதிகம் பேசி பழகாத மானவ், வீட்டினரிடம் கூட அதிகம் பேசாத சஜினி இருவரும் தங்களை அறியாமலேயே மற்றவரிடம் மனம் திறந்து பேச ஆரம்பித்தனர். பேச்சின் இடையிடையே இருவரின் இதழ்களும் சில நேரம் புன்னகை வந்து செல்ல ஆரம்பித்தது.
பெற்றவர்களுக்காக சந்திப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களுக்காக பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். இருவரும் தங்கள் இயல்பான குணம் மாறுவதை கூட கடந்த சில நிமிடங்களில் உணரவில்லை. அந்த அளவு ஒருவர் மற்றவரின் அருகாமையை ரசிக்க ஆரம்பித்தனர். இருவருக்குள்ளும் வரும்போது இருந்த சிறு எரிச்சல் உணர்வு கூட இப்பொழுது காணாமல் போய் அதற்கு பதிலாக ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகி இருந்தது. இருவர் மட்டும் தங்களுக்கான உலகில் தங்களுக்குள் பயணித்துக் கொண்டே இருந்தனர். மானவ் கண்கள் சஜினியின் மீது சற்று ஆர்வமாக படிய ஆரம்பித்தது. அவள் காதில் மின்னும் ஒற்றைக்கல் கம்பலில் இருந்து கால் விரல் வரை அவன் மனதில் ஆழ பதிந்தது. அதே போல் சஜினியின் பேச்சின் நடுவே மானவின் குட் லுக்கிங் தோற்றத்தை ரசிக்கவும் செய்தாள். ஹாய் சஜினி, எனக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டேனா என்று தேன் தடவிய கட்டை குரலில் இருவரும் நடப்பு உலகிற்கு அழைத்து வரப்பட்டனர். தங்கள் முன் கோட் சூட் டை என பிசினஸ் பேசுவதற்கான தோரணையுடன் நின்று கொண்டிருந்தவனை சஜினி அறியாத பார்வையுடன் நோக்க, அவனோ அனுமதியின்றி சஜினி இடதுபுறம் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டு மானவை பார்த்து, ஹலோ, நீங்க சாலித் தானே? உங்களை பத்தியும் அங்கிள் சொல்லியிருக்காங்க. I'm Arya. கொஞ்சம் டிராபிக் இருந்ததுனால நான் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு என்று தங்களை தெரிந்தவன் போல பேசிக்கொண்டே செல்ல, அந்தோ பரிதாபம், அறியாமல் விழித்த அவர்கள் இருவரின் பார்வையின் அர்த்தத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே நேரம் ஏதோ திருமண வீட்டிற்கு செல்வது போல முழு அலங்காரத்துடன் வந்து நின்ற ஒரு பெண், சாரி மானவ், நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுட்டு, சாரி என்று தாமதமாக வந்ததற்கு மானவிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சஜினிபுரம் திரும்பி, மானவ், இவங்க ரெண்டு பேரும் யாரு? உங்களோட ஃப்ரெண்ட்ஸா? நீங்க மட்டும்தான் என்னை பார்க்க வர்றதா உங்க அம்மா சொன்னாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வர்றதை பத்தி எதுவுமே சொல்லலையே. ஓகே, இதுவும் நல்லதுக்கு தான். எனக்கும் தனியா உங்ககிட்ட பேச கொஞ்சம் கூச்சமா இருந்துச்சு என்று மானவிடம் கேள்வி கேட்டு அதற்கான பதிலையும் அவளே கூறிக்கொண்டு சஜினியிடம், ஹாய், I'm Subhashini என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். சுபாஷினி ஆர்யா இருவரின் வருகையின் பின்னரே சஜினி மானவ் இருவரும் சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டனர். அதன் பிறகு சந்திக்க வரும் நபரின் பெயர் கூட தெரிந்து கொள்ளாமல் வந்த தங்களின் முட்டாள்தனத்தை இருவரும் நொந்து கொண்டனர். ஏனோ அதுவரை இருவருக்கும் இடையில் இருந்த இதமான சூழ்நிலை மறைந்து ஒரு இறுக்கம் இருவரையும் ஆட்கொண்டது. தேடல் 4. தன் முன் அமர்ந்திருந்த சுபாஷினி பேசுவதை மானவ் காதுகள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவன் கண்கள் மட்டும் அவன் அனுமதியின்றி தங்களுக்கு அடுத்த மேசையில் அமர்ந்து ஆர்யாவுடன் பேசிக் கொண்டிருக்கும் சஜினி மீது பட்டு திரும்பியது. அது போலவே சஜினியின் நிலைமையும். ஆர்யாவுடன் பேச ஆரம்பித்த சில நொடிகளிலே இவன் தனக்கு ஒத்துவர மாட்டான் என்று மூளை கூறியது. அப்படியென்றால் உனக்கு தகுந்தவன் யார் என்று மனது கேள்வி கேட்க கண்கள் அவளை அறியாமலே மானவ் மீது நிலை பெற்றது. சஜினி பார்வை தன் மீது இல்லாததை உணர்ந்த ஆர்யா அவள் கவனத்தை தன் புறம் திருப்ப எண்ணி மேஜை மீதிருந்த சஜினி கையை தொட அடுத்த நொடி சஜினி தன் கையை பின்னுக்கு இழுத்து கொண்டாள். ஆண் பெண்ணின் இயல்பான தொடுதலை தவறாக நினைக்கும் அளவுக்கு சஜினி ஒன்றும் கட்டுப்பெட்டி பெண்ணல்ல. மேற்கத்திய கலாச்சாரத்தின் சரிபாதி அவளிடமும் உண்டு. சற்று முன் மானவிடம் சகஜமாக பேசியவள்தான். ஆனால் சிறிது நேரத்தில்தான் தன் இயல்புக்கு மாறாக தான் செயல்படுவதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தன் குழப்பத்திற்கு காரணம் மானவ்தானோ என்று எண்ணி அவனை திரும்பி பார்த்தாள் சஜினி. அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் பார்வையில் இருந்து புரிந்து கொண்ட செய்தியில் ஆழ்கடல் சுழலில் சிக்கி மூச்சு விட தவிப்பவள் போல மனதுக்குள் தவித்தாள். இதுக்கு மேல் இங்கே இருப்பது சாத்தியமல்ல என்றுணர்ந்து பெரும் மூச்சுடன் எழுந்து கொண்டாள். Arya, if you don't mind, N friend marriage party இருக்கு சோ என்று வாக்கியத்தை முழுமையடைய செய்யாமல் நிறுத்தி தான் புறப்பட வேண்டும் என்பதை உணர்த்தினார். ஓகே சஜினி, வா நம்ம சேர்ந்து போகலாம். உன்னை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை என்று அவனும் எழுந்து கொள்ள முயற்சிக்க தனக்கு தனிமை தேவை என்பதை புரிந்து கொள்ளாமல் தன்னை அட்டை போல ஒட்டி கொள்ள நினைப்பவனிடம் வெளிப்படையாக கோபத்தை காட்ட முடியாது இருக்கும் சூழ்நிலை கருதி ஆழ்ந்த குரலில், ஆர்யா, இது ஒன்றும் மேரேஜ் இல்லை, எல்லாரும் கலந்துக்க. This is pre wedding party, only for friends. இதுல எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கூட அனுமதி கிடையாது. லைக் எ பேச்சுலர்ஸ் பார்ட்டி என்று வழவழைத்த பொறுமையுடன் கூற அதையெல்லாம் காதில் வாங்காதவன் போல, யா யா ரைட், பேச்சுலர்ஸ் பார்ட்டிக்கு யார் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்வைட் பண்ணுவாங்க? இதெல்லாம் நம்மள மாதிரி யூத் என்ஜாய் பண்ற விஷயம். அதுவும் உன் ஃப்ரெண்ட் மேரேஜுக்கான பார்ட்டி. இந்த ஆர்யாவை உன் உட்பின்னு சொன்னா எல்லாருடைய என்ஜாய்மெண்ட்டும் டபுள் ஆகிடும் என்று ஆர்யா திருமணத்திற்கு சஜினி சம்மதம் தெரிவித்து விட்டது போல பேச அதுவரை சஜினியிடம் இருந்த பொறுமை விடை பெற்று அவள் இயற்கை குணம் தலை தூக்கியது. ஆர்யா, மைண்ட் your words. நீங்க ஒன்னும் என்னோட உட்பி கிடையாது. என் அப்பா சொன்னதுனால உங்களை மீட் பண்ண வந்த, that's all. அதை வச்சு நீங்களா ஏதாவது கற்பனை செஞ்சுக்காதீங்க. நாளைக்கு நான் என் ஃப்ரெண்டு மூலமா சொல்ல நினைச்சதை இப்பவே சொல்லிட்டு போறேன். I don't like you, so don't waste your time என்று கூறிவிட்டு தன் கைப்பையிலிருந்து சில 500 ரூபாய் நோட்டுகளை உணவு மேஜையின் மீது வைத்துவிட்டு புயல் வேகத்தில் வெளியேறினாள். செல்லும் சஜினியை தடுக்க இயலாத தன் கையாலாகாத தனத்தால் வந்த கோபத்தை அடக்கிய ஆர்யா மனதுக்குள் அவளை வைத்து அடைய நினைக்கும் மிக பெரிய இலக்கிற்காக வெளிக்காட்டவில்லை. என்ன உன் உட்பி இல்லைனா சொல்லிட்டு போற, போ, கூடிய சீக்கிரம் எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு உன்னை காலடியில விழுந்து கெஞ்ச வைக்கிறேன். உன் திமிர அடக்கி காட்டல நான் ஆர்யா இல்லடி என்று தன் மனதுக்குள் சபதம் எடுத்துக்கொண்டார். சஜினி குணம் தெரியாமல் அவன் எடுக்கும் சபதம் வெல்லுமா? சஜினியை பார்த்து கொண்டிருந்த மாணவிற்கு இருவரும் பேசிக்கொண்டது கேட்கவில்லை என்றாலும் சஜினி இறுதியில் தனது விருப்பமின்மையை வெளிப்படுத்திவிட்டு சென்றது மட்டும் புரிந்தது. அவ்வளவு நேரம் மனதுக்குள் இருந்த இறுக்கம் மாயமாவதை உணர்ந்த மானவ் தன்னை நினைத்து ஆச்சரியப்பட்டான். தானா இப்படி என்று. ஏதோ ஒன்று தன்னை சஜினியை நோக்கி இழுப்பதை உணர்ந்த மானவ் கஷ்டப்பட்டு தன் கவனத்தை சுபாஷினிபுரம் திருப்பினான். சாரி மிஸ் சுபாஷினி, எனக்கு ஒரு பிசினஸ் மீட் இருக்கு, so I have to go என்று தான் புறப்பட வேண்டும் என்று கூற அவன் உடன் எழுந்த சுபாஷினி, மானவ், நீங்க என்ன முழு பெயர் சொல்லி கூப்பிடாம சுபா, சுபி, ஷனின்னு செல்லமா உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி கூப்பிடலாம். I don't have any objection என்று கிள்ளை மொழியில் பேச அதில் கடுப்படைந்தாலும் புன்னகை முகமாகவே, சாரி மிஸ் சுபாஷினி, இது வரைக்கும் நான் உரிமையா பெயர் சுருக்கி கூப்பிட்டது 2 பெண்களைத்தான். ஒன்னு என் அம்மா, இன்னும் ஒருத்தர் என் தங்க. எதிர்காலத்தில் அப்படி பெயர் சுருக்கி நான் கூப்பிடும் உரிமை என் மனைவிக்கும் என் மகளுக்கும் மட்டுமானதா தான் இருக்கும் என்று கூறி வெளியேற அவன் முதுகை வெறித்து பார்த்தபடி சுபாஷினி அசைவற்று இருந்தாள். எவ்வளோ ஆசை, எவ்வளோ கற்பனை, எவ்வளோ எதிர்பார்ப்பு, அனைத்தும் எனக்கு மனைவியாகும் உரிமை உனக்கு மறுக்கப்பட்டு விட்டது என்பதை மறைமுகமாக வெளிப்படுத்திவிட்டு சென்ற மானவ் பிரசாத் வார்த்தையில் தூள் தூளாக சிதறி சின்ன பின்னமாகின. தூரத்து உறவான மானவ குடும்பத்தின் வசதி மீதும் அவனது ஆண்மை நிறைந்த தோற்றத்தின் மீதும் சுபாஷினிக்கு எப்பொழுதும் ஒரு மயக்கம் உண்டு. படிப்பு முடிந்ததும் தொழிலை கையில் எடுத்துக்கொண்ட பின் அரிதாக மட்டும் குடும்ப விழாக்களில் கலந்து கொள்ளும் மானவ் தன்னை சுற்றி வரும் சுபாஷினி பற்றி அறிந்திருக்க வாய்ப்பில்லை. என்றோ சிறுவயதில் சந்தித்த சுபாஷினியை கவனித்து பேச அவனுக்கு நேரமும் இல்லை. ஆனால் சுபாஷினி அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. மானவ் கவனத்தை கவர முடியாதவள் அவனை பெற்றவர் கவனத்தை கவர்ந்தாள். கவனத்துடன் திவ்யா மனதையும் கவர்ந்த சுபாஷினி திவ்யா குடும்பத்திற்கு ஏற்ற மருமகள் என்ற எண்ணத்தை விதைத்து அவர் வாயாலேயே தன் பெற்றவரிடம் பெண் கேட்டு வர வைத்தார். அனைத்தும் நன்றாக சென்று கொண்டிருப்பதாக நினைக்கும் வேளையில் மானவ் வார்த்தைகள் அவள் நம்பிக்கையை ஆட்டம் காண வைத்தது. எதனால் இப்படி என புரியாமல் திகைத்த சுபாஷினி சில நிமிடத்திலேயே தன்னை சுதாரித்துக் கொண்டாள். போ மானவ், போ. உன்னால எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போ. நீ எங்க போனாலும் கடைசியில உன்னை என் காலடியில விழ வைக்கிறேன். இப்போ உன் அம்மா குடுமி மட்டும்தான் என் கையில. கூடிய சீக்கிரம் உன் குடுமியை என் கையில சிக்க வைக்கல என் பேர் சுபாஷினி இல்ல என்று வன்மம் கண்களில் மின்ன அவன் சென்ற வழியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. தனக்காக காத்து கொண்டிருந்த நண்பனிடம் சஜினி எதுவும் பேச முயற்சிக்கவில்லை. அவளிடம் பேச முயன்ற சாலித்திடம் not interested என்று கூறி முடித்துக் கொண்டாள். அவள் கூறிய விதத்திலேயே அது தன்னுடனான பேச்சிற்கு மட்டுமல்ல, அவள் தந்தை பார்த்த மாப்பிள்ளைக்கானதும் என்று புரிந்து கொண்டான். தன் முன் வைக்கப்பட்டிருந்த கோப்பில் சஜினி பற்றியிருந்த தகவலை படிக்க ஆரம்பித்த மானும் புருவங்கள் சில சமயம் வியப்பிலும் சில சமயம் ஆச்சரியத்திலும் சுருங்கி விரிந்து தன் மனதின் உணர்வுகளை வெளிப்படுத்தியது. முழுவதையும் படித்து முடித்த மான உதடுகள் நீதான் எனக்கான இதயம் என மெல்ல முணுமுணுத்தது. சஜினி தானாக வளர்ந்து நிற்கும் காட்டு மலர் என்று தெரிந்த பின் அவள் மீதான ஆர்வம் அதிகரித்தது. அவள் அவனவளாக வேண்டும் என்ற எண்ணத்தை அவன் மனதில் ஆழ பதித்தது. சஜினியின் புகைப்படத்தை தனது விரல் கொண்டு வருடியவனுக்கு அவளையே தீண்டுவது போல எண்ணம் தோன்ற தன் மனம் செல்லும் திசையை நினைத்து தனக்குள் சிரித்துக் கொண்டான். வேகமாக திறக்கப்பட்ட கதவின் ஒளியில் நிமிர்ந்த மானவ் தன் அறைக்குள் அனுமதியின்றி புயலாக உள்ளே வந்த தங்கையை கேள்வியாக பார்த்தான். தங்கை கவனத்தை கவராத வண்ணம் சஜினி பற்றிய விவரங்கள் அடங்கிய கோப்பை மூடி தன் மேஜை இழுப்பறையில் வைத்து பூட்டினான்.
அண்ணா, நீ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னா இருக்கு. நீ பொண்ணு பார்க்க போகும் முன்ன நைட் வந்து என்கிட்ட பேசுவேன்னு ப்ராமிஸ் பண்ண. பட் உன்னை 3 நாளா பார்க்கவே முடியல. இதுல அம்மா வேற அந்த சுபாதான் மருமகனு முடிவே பண்ணிட்டா மாதிரி பேசுறாங்க. நீ பார்க்க போனது அந்த ராங்கி ரங்கம்மா தான்னு ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சிருந்தா உன்னை போக விடாம தடுத்திருப்பேன். நீ உன் காதலை தியாகம் செஞ்சு கல்யாணம் பண்ற அளவுக்கு அவ ஒண்ணு ஒர்த்தான ஆள் கிடையாது என்று படபட பட்டாசாக வெடித்து முடித்த தங்கையின் கையில் தண்ணீரை எடுத்து கொடுக்க மதிஷாவும் வறண்டு போன தன் தொண்டையை நனைத்துக் கொள்ள அண்ணன் தந்த தண்ணீரை அமைதியாக பெற்றுக்கொண்டார். மதிஷா, நான் லவ் பண்றதா உங்ககிட்ட எப்போவாவது சொல்லியிருக்கனா என்று மானவ் நிறுத்தி நிதானமாக வினவ தண்ணீர் பாட்டிலை மேஜை மீது வைத்த மதிஷா விளைக்கென்று நிமிர்ந்தாள். அப்போ அந்த லெட்டர், அதுதான் உன் காதல் கவிதை இருந்த லெட்டர் என்று அண்ணனுக்கு நினைவூட்ட தங்கை கூறியதில் வாய்விட்டு சிரித்த மானவ், திஷுமா, அது நான் காலேஜ் ஃபேர்வெல் டே அன்னைக்கு என் ஃப்ரெண்டு கேட்டதுக்காக எழுதி கொடுத்த லெட்டர். அவசரத்துல கவிதைக்கு அடியில என் கையெழுத்த போட்டுட்டேன். அதனால அதை என் புக்ல வச்சுட்டு வேற எழுதி அவங்கிட்ட கொடுத்துட்டேன். என் புக்ல வச்ச லெட்டர் பத்தி நானே மறந்துட்டேன். அதை நீ தேடி கண்டுபிடிச்சு இல்லாத என் காதலுக்காக வருத்தப்படுற பத்தியா என்று புன்னகையுடன் கூற அதில் அசடு வழிந்த மதிஷா, சாரிண்ணா, அது நான் என்று வார்த்தைகளை கோர்க்க முடியாமல் திணறியவள் அடுத்த நொடி, அண்ணா, நீ அந்த சுபாமாவை கல்யாணம் செய்ய மாட்டதானே என்று வேண்டுதல் போல கேட்க, திஷு, உனக்கு ஏன் அந்த சுபாஷினியை பிடிக்கலன்னு கேட்க மாட்டேன். Because எனக்கான இதயம் கண்டிப்பா அவ இல்ல என்று மானவ் உறுதியளிக்க நிம்மதியாக மூச்சு விட்ட மதிஷா, அப்பாடி, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயோ அண்ணா, நான் வந்த முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு என்று பில்டப்பை ஏற்ற, அப்படி என்ன முக்கியமான விஷயம் என்று மானவ் தங்கையிடம் கேட்க, அடுத்த மாசம் என் பர்த்டே என்று அண்ணனுக்கு நினைவூட்ட, அடுத்த மாசம் வரப்போற உன் பர்த்டே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதுக்கு கண்டிப்பா உனக்கு நல்ல காஸ்ட்லியான கிஃப்ட் சர்ப்ரைஸா உனக்கு கிடைக்கும், ஓகேவா? நல்ல அண்ணனாக வாக்களித்தான். அண்ணா அண்ணா, நீ எனக்கு என்ன கிஃப்ட் தரணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன், அத நீ வாங்கி தந்தா போதும் என்று பிறந்த நாள் பரிசை அதிகாரமாக கேட்கும் தங்கை தலையில் வலிக்காமல் கொட்டு வைத்தான். பிறந்த நாளுக்கு அதிகாரமா கிஃப்ட் கேட்கிற ஆள் நீயா தான் இருப்ப. அது சரி, உன் பிறந்த நாளுக்கு இன்னும் 1 மந்த்துக்கு மேல இருக்கு, இப்பவே எதுக்கு கிஃப்ட்டுக்கு அடி போடுற என்று தங்கை ஏதோ பெரிதாக ஒன்றுக்கு அடி போடுவதை உணர்ந்து கேட்க, அண்ணன் தன்னை கண்டு கொண்டதை உணர்ந்து, அண்ணா அதுனா எனக்கு அந்த கார் வேணும், அந்த மாடல் கார். கேட்டது ஈஸியா கிடைக்காது. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பெட் கட்டியிருக்கேன், ப்ளீஸ் எப்படியாவது வாங்கி கொடு என்று கோடிகளை விழுங்கும் மாடல் காரை சர்வ சாதாரணமாக கேட்டு வைத்த தங்கையை முறைக்க முயன்ற மானவ் முடியாமல், என் செல்ல குட்டிக்கு வாங்கி கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறேன் என்று நல்ல அண்ணனாக அந்த கார் சஜினி ஷோரூம்ல கிடைக்கிற கார் பேச, அண்ணா இப்பவே கார் ஷோரூமுக்கு போய் பார்க்கலாம், இப்போ புக் பண்ணாதான் நெக்ஸ்ட் மந்த் கிடைக்கும் என்று நச்சரிக்க வேறு வழியின்றி தன் வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தங்கையுடன் புறப்பட்டான். வேற எதுக்கு, தங்கச்சிக்கு கார் வாங்குற கேப்ல அவரை சைட் அடிக்கதான். அதே நேரம் மாணவ பற்றிய தகவல் அடங்கிய கோப்பை படித்து முடித்த சஜினி மனதுக்குள் வெறுமை பரவ ஆரம்பித்தது. 3 நாட்களுக்கு முன்பு மாணவ கண்கள் தன்னை பார்க்கும் போது வெளிப்படுத்திய உணர்வு தனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை இரும்பு பெண்ணான சஜினியையும் சோர்வடைய வைத்தது. உன்ன மாதிரி ஒருத்திக்கு இந்த வீட்டுல இடமில்ல, நீ எல்லாம் என் வீட்டு பின்வாசல் மிதிக்க கூட தகுதி இல்லாதவர் என்று ஆங்காரமாக பேசியவரின் பேச்சு இன்றும் சஜினி காதுகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டு இருந்தது. 15 வருடத்திற்கு முன்பு தான் அனுபவித்த அதே வேதனை, அன்று எதிர்பாராமல் அடைந்த ஏமாற்றத்தால் அனலிலிட்ட புழுவாய் துடித்த சஜினி இன்று மீண்டும் அதே போல ஏமாற்றம் தன்னை தாக்காமல் இருக்க முடிவெடுத்தாள். மாணவ போல குடும்பத்தை உயிராக நினைப்பவன் தனக்கு ஏற்றவனாக இருக்க முடியாது என்ற எண்ணம் அவள் மனதில் இருந்த காயத்தில் வடுவை கீறி வலிக்கச் செய்தது. முடிவை எளிதாக எடுத்தவளுக்கு அதை செயல்படுத்துவதில் எளிதாய் இருக்கப் போவதில்லை என்பதை யார் கூறுவது? முதல் சந்திப்பில் புரிதலில் மலர்ந்த உணர்வை பறித்தெறிய சஜினி நினைக்க, உள்ளுக்குள் தோன்றிய உணர்வை உரமிட்டு வளர்க்க நினைப்பவனோ அவளை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்.